ஒருவேளை bigg boss எயிட்டுக்குள்ளே போயிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு நம்மளோட rahul tiky வந்து உயிர்ப்போட இருந்திருப்பாரு அப்படின்னு வந்து தோணுச்சு. போலீஸ் தரப்புல ஹெல்மெட் போடலை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு சில இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெல்மெட் போட்டுட்டு தான் போனான், நம்மளை எல்லாரையும் சிரிக்க வைக்கிறாரு, சந்தோஷப்படுறாரு, அவ்வளோ ஃபன் பண்ணுறாரு, ஆனால் அவரோட வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்களா?
எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
சார்லி சாப்ளின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சர் அவார்டு உலகத்தின் உயரிய விருது இங்கிலாந்துல வாங்கி முடிச்சுட்டு வெளியே வரும்போது அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியோட ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உலகம் என்னை அழ வைத்தது, அந்த உலகத்தை நான் சிரிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை படிச்ச உடனே சார்லி சாப்ளின் அவங்களுடைய ஹிஸ்டரியை படிச்சே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. அப்படி நான் படிக்கும்போது சார்லி சாப்ளின் நம்மளை எல்லாரையும் சிரிக்க வைக்கிறாரு, சந்தோஷப்படுறாரு, அவ்வளோ ஃபன் பண்றாரு, ஆனால் அவரோட வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டங்களா? சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சு அப்பாவை இழந்ததுலேருந்து அம்மா பட்ட துயரத்திலிருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவ்வளோ அவமானங்களா, இவ்வளோ கஷ்டங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய ஜேர்னி படித்து முடிக்கும் போது அழுதுகிட்டே தான் வச்சேன். அதை வச்சதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விவேக் அவர்களுடைய லைஃப்பில் நடந்த இன்னொரு பக்கம், மொட்டை ராஜேந்திரன் அவருடைய லைஃப்பில் நடந்த இன்னொரு பக்கம், யோகி பாபு, இப்படி நிறைய ஆக்டருடைய லைஃப்பில் நடந்த இன்னொரு பக்கத்தை ரேடியோவில் ஷோவாக வந்து டாக்குமெண்ட்ரி பண்ணேன். அப்போ இவ்வளோ சிரிப்பு காட்டுறவங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னாடி இவ்வளோ பெயின் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயினோடு எப்படி நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க அப்படின்னு வந்து தோணும். அதே மாதிரி நான் ரீசெண்டாக rahul tiky அப்படின்ற ஒரு பையன் இன்ஸ்டாகிராமில் அந்த பையன் பண்ணுற அந்த ஃபேஸ் ரியாக்ஷனாக இருக்கட்டும், அப்புறம் குழந்த மாதிரி பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், அப்புறம் ட்ரெஸ்ஸு வந்து லேடிஸ் கெட்டப் போட்டுட்டு பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், அப்புறம் தமிழா தமிழான்னு ஒரு ஷோவில் இருக்கேன் அதில் டான்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், ஒரு டான்ஸராகவும் இருக்கார். அதே நேரத்தில் ஃபன்னாக நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாரு. ஒரு சில வீடியோக்கள்லாம் எனக்கு முரண்பாடு இருந்தாலும் நிறைய வீடியோக்கள் வந்து என்னை சிரிக்க வச்சிருக்கு. ஸோ அந்த ஃபேஸ் ரியாக்ஷனாக இருக்கட்டும், டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், சூப்பராக பண்ணுறாரு இந்த பையன். கண்டிப்பாக வந்து இவர் குக் வித் கோமாளிக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். படங்களில் ஆக்டராக வந்து அவர் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு இருபத்தேழு வயசு தான் rahul tiky அவர்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த bigg boss eight என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார். என்ன சொன்னார்னா, ஒரு சாண்டி மாஸ்டர் மாதிரி வேணும் பிக் பாஸுக்கு, அவர் டான்ஸும் பண்ணணும் உள்ள, அதே நேரத்தில் ஃபன்னாகவும் காமெடியாகவும் பண்ணணும், இன்னொன்று பேமெண்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆளை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சரில் ஒரு பையன் இருக்கார், நல்லா டான்ஸ் ஆடுவார், ஃபன்னு காமெடி ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் சூப்பராக இருக்கும், வேணா அவரை நீங்கள் இது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் rahul tiky அவரோட லிங்க் கொடுக்கும்போது, இல்லை போன வருஷமும் முந்தின வருஷமும் அவர் ட்ரை பண்ணார், செட் ஆகலை, வேற யாராவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, ஒருவேளை கன்வின்ஸ் ஆகி அவரை செலக்ட் ஆகி bigg boss எயிட்டுக்குள்ளே போயிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு நம்மளோட rahul tiky வந்து உயிர்ப்போட இருந்திருப்பாரு அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா நீங்கள் ராகுல் டாக்கினுடைய லைஃப்லேயும் வந்து நிறைய சந்தோஷங்கள் இருக்கும், ஒரு பணக்கார வீட்டு பையனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். அதுக்கப்புறம் இவருடைய வீடியோ நிறைய பார்த்து பிடிச்சி போ பிடிச்சி போக ஒரு வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, என் ஃப்ரெண்டு நான் ஐஃபோன் வாங்கியிருந்தேன், ஐஃபோன் வாங்கினது காணா போச்சு, இங்கே தான்டா வச்சுட்டு வந்தோம் காணா போச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச கடையில் அடகு வச்சுருந்தாங்க, என் ஃப்ரெண்டே இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வெர்ஷன் வந்து பேசியிருப்பார். அதில் வந்து ஒரு யதார்த்தமாக ஒரு இன்னோசென்ட்டாக தன்னுடைய ஏமாற்றத்தை கூட அவர் சொன்ன விதம் வந்து வித்தியாசமாக இருந்தது. சரி, ஒரு இன்னோசென்ட்டான ஒரு பையன் அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ பார்க்கும்போது சின்ன வயசுலேயே அப்பா வந்து அம்மாவை விட்டு போயிட்டாங்க, இன்னொரு ஃபேமிலியோட போயிட்டாங்க, அம்மா மட்டும்தான். ஸோ அதனால் பெரிய அளவில் படிக்க முடியாத ஒரு நிலையில தான் வந்து இருந்திருக்காரு rahul tiky. அப்படி இருக்கும்போது செருப்பு தைக்கிற வேலையிலேருந்து டேங்க் கழுவுற வேலை, ட்ரைனேஜ் கழுவுற வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் அம்மாவுக்கு தெரியாமையே வந்து பண்ணியிருக்கேன். எப்படியாவது வாழ்க்கையில் பெருசாக வரணும்னு நினைக்கும் போது நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கேன். இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கே வாழ்க்கை, நம்மளை மாதிரி நிறைய பேருக்கு வாழ்க்கை வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக தானே இருக்கும், அவங்கள தான் சிரிக்க வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி நாற்பது வீடியோ ஐம்பது வீடியோ நூறு வீடியோ எடுத்து இவரே எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட ஆரம்பிச்சு ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய அவமானங்களுக்கு எல்லாம் எல்லாரும் படுற மாதிரி தான் அந்த அவமானங்கள்லாம் பட்டு அதுக்கப்புறம் நிறைய வீடியோக்களில் சிரிச்சிருக்காரு. கடைசியாக நான் அவரை பார்த்து ஒரு வீடியோ வந்து விழுந்து விழுந்து சிரிச்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஃபோன் பண்ணோம்னா வருது பார்த்தீங்களா, சைபர் குற்றவாளியாக இருக்கலாம்னு ஒரு வெர்ஷன் போகுது. அந்த வெர்ஷனை இவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, தலையில் அடிப்பட்ட மாதிரி ரத்தம் வந்த மாதிரி படுத்துக்கிட்டே வந்து ஃபோன் பண்ணியிருப்பாரு. இது போயிட்டே இருக்கும், அவசரம்னு ஃபோன் பண்ணால் இது என்னடா போயிட்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அதுதான் நான் அவருடைய கடைசியாக வீடியோ வந்து பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சது. ஸோ அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இன்றைக்கி கா இன்றைக்கி நான் பார்க்குறேன், ஒரு மத்தியானம் ஃப்ரைடே அன்னைக்கு மத்தியானம் பார்க்குறேன், பகீர்னு இருந்துச்சு. நான் டக்குன்னு அருண் கார்த்திக் தான் ஃபோன் பண்ணேன், யூடியூபர் அருண் கார்த்திக், என்னடா தம்பி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு பத்தரை மணிக்கு ஈரோட்டில் அந்த கவுந்தம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாலம், அந்த பாலத்தில் வந்து சாலை தடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அடித்து உயிரிழந்துட்டார். பத்தரை மணிக்கு அடிபட்டுச்சு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க, ரெண்டு மூணு மணிக்கு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து பார்க்கும்போது பகீர்னு இருந்துச்சு. டக்குன்னு அருண் கார்த்திகிட்ட கேட்கும்போது ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, நியூஸ் சேனல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் தரப்பில் ஹெல்மெட் போடலை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு சில இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெல்மெட் போட்டுட்டு தான் போனான், பத்தரை மணிக்கு அங்கே போயிருந்தான், அது அந்த சாலை தடுப்பில் வந்து அடித்து தவறிட்டான் அப்படின்ற வந்து சொல்கிறாங்க. இதை கேட்கும் போதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அம்மா மட்டும்தான் இருக்காங்க, லாஸ்ட் ஒன் இயருக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. ஸோ அந்த நிலையில் இப்படி ஒரு சோகத்தை பார்க்கும்போது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக அவரோட ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் என்ன பேசியிருப்பார் அப்படின்னா, ஏன் அப்படி பேசினாருன்னு தெரில, ரொம்ப எனக்கு வந்து நிறைய அவமானங்கள் நிறைய கஷ்டங்கள், அதுக்கப்புறம் தான் வந்திருக்கேன், இந்த சுவரு, இந்த ஸ்க்ரீனு, இந்த கேமரா, உங்களை சிரிக்க வைக்கிறது, இதுதான் எனக்கு வந்து மிகப்பெரிய இன்பம் அப்படின்லாம் வந்து சொல்லி ஒரு மாதிரி அழுதுட்டு, நான் தெரில சும்மா உங்கள்கிட்ட அழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த பையன்லாம் அடுத்த லெவல் போகணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அதனால தான் வந்து பிக் பாஸ் எயிட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது கூட இந்த பையன் நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு தோணுச்சு. அப்படி இருக்கும்போது இப்படி அந்த பையன் இன்னைக்கு இல்லை இருபத்தேழு வயசில் அப்படின்றத நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சில விஷயங்களை பேசணும்னு தோணுது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு டக்குன்னு இந்த பையன் தவறி போனோடனே என் மைண்டில் ரிஃப்ளெக்ட் ஆனது வந்து பால் வாக்கர் தான். ஏன்னா பால் வாக்கர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் வந்து பார்க்கும்போது அவர் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸை பிரிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு ஆக்டர். அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நவம்பரில் வந்து அவர் நோ மோர், அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அவரை நிறைய ஃபாலோ பண்ணுவேன் பால் வாக்கரை. ஸோ அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவர் வந்து அந்த டைமில் கூட ஏதோ ஒரு நிவாரண பணி சம்மந்தப்பட்ட நிகழ்வுக்காக தான் வந்து போயிருப்பாங்க. போகிறதுக்கு முன்னாடி பெட்ரோல் பங்க்கில் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு தான் வந்து போயிருப்பாங்க. போன அவங்க தவறி போயிட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த கார் மட்டும் தீப்பிடிக்காமல் இருந்திருந்தா, ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஸ்போர்ட்ஸ் காரில் தான் வந்து போயிருப்பாங்க, அந்த கார் மட்டும் தீப்பிடிக்காமல் இருந்திருந்தா அவர் தப்பிச்சிருக்கலாம். அதிவேகமாக போனார், கவனக்குறைவு ஏற்பட்டது, அதனால தான் பால் வாக்கர் இல்லை, நாற்பது வயசில் நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள். ஏன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் சிக்ஸ் வந்து முடிஞ்ச கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஷூட் ஆரம்பிச்சிட்டாங்க ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் செவன். அது எப்போ வரும்னு நாங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் ஃபேன்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும், பால் வாக்கரனுடைய ஃபேன்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஆக்சிடென்ட் வரும்போது எல்லாருமே வந்து உடஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா சாதாரணமாக பால் வாக்கருக்கு அந்த இடம் வந்து கிடைக்கலங்க. பதினேழு வருஷம் போராடி கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் தான் வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து திருப்பி போட்டுச்சு. அப்படி திருப்பி போட்ட டைமில் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் செவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் தவறி போயிட்டாரு. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரசிகர்களும் என்ன சொன்னாங்கன்னா, படப்பிடிப்பை நிறுத்திடாதீங்க, ஏன்னா முக்காவாசி பட ஷூட் முடிஞ்சிருச்சு, பால் வாக்கர் இல்லாமல் எப்படி ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏதாவது பண்ணி எங்களுக்காக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரசிகர்களும் வந்து சொன்னாங்க. பால் வாக்கர்களுக்கு வந்து மூணு பிரதர்ஸ் இருக்காங்க. அந்த மூணு பிரதர்ஸில் லுக்கலை கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேரை வச்சு அந்த படத்துக்கு ஷூட் பண்ணியிருப்பாங்க. கிளைமேக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிஜி அவங்க தம்பிகளை வந்து பயன்படுத்தி அதில் சி அகெயின் அப்படின்ற ஒரு சாங் வரும், அதில் ஒரு ஃப்ரேம் வரும். அந்த சாங்கை இப்போ பார்த்தாலும் சரி, இப்போ பார்த்தாலும் அந்த ஃப்ரேமை பார்த்தாலும் சரி, அப்படி ஒரு மாதிரி ஆயிரும், ஒட்டஞ்சு போயிடும். ஒரு நாற்பது வயசில் கொஞ்சம் ஸ்லோவாக போயிருக்கலாமே அப்படின்னு கூட தோணும். ஏன்னா அவர்கிட்ட ஒரு முப்பது வகையான பென்ஸ்லேருந்து பிஎம்டபிள்யூலேருந்து எல்லா காஸ்ட்லியான காரும் இருக்குது. அந்த காஸ்ட்லியான காரில் நிறைய சேஃப்டியான காரெல்லாம் கூட இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் அவரே வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எனக்கு வேகம் ரொம்ப பிடிக்கும், ஒரு நாள் இந்த வேகம் என்னை கொல்லும், அந்த டைமில் நீங்கள் அழாதீங்க, நான் சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அதிவேகமாக அவருக்கு அந்த காரில் வந்து அவ்வளோ ஸ்பீடாக போகிறது அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். அந்த அதிவேகமே வந்து அவர் இன்னைக்கு நாற்பது வயசுலேயே வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் தவறி போயிட்டாருன்றது இன்னும் ஏற்றுக்க முடியல. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் செவனுக்கு அப்புறம் என்னையால் பால் வாக்கர் இல்லாமல் அதை நான் என்னையால் பார்க்கவே முடியல. ஏன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போயிருக்கலாமே மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து தோணிக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா எவ்வளோ பெரிய ஹை அண்ட் பைக் வச்சிருந்தாலும் சரி, ஹை அண்ட் கார் வச்சிருந்தாலும் சரி, இந்த அதிவேகம் அப்படின்றது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம்தான். உலகத்திலே வந்து வால்வோ கார் அப்படின்றது, வால்வோ காருன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. மேலேருந்து தூக்கி போடுவாங்க, அப்புறம் வந்து ஒரு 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 கண்டெய்னர்லேருந்து அப்படி பறந்து போய் விழுகும். அந்த வால்வோ கார் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் ஒரு சிஇஓ வச்சுருந்தாரு. டிசம்பர் மாதம் அவங்க கிறிஸ்மஸ்க்காக போகும்போது அந்த வால்வோ காரு இந்தியாவில் ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்போ என்ன நியூஸ் வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே சேஃபாக இருக்கக்கூடிய காரு, சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டு வாங்கின ஒரு காரு, சேஃப்டிக்காக நிறைய அவார்டுகள் வாங்கின ஒரு காரு, சேஃபான காரு இந்தியாவில் சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆர்டிக்கல் வந்துச்சு, நியூஸில் வந்து வந்துச்சு. ஸோ அந்த வால்வோ கம்பெனிக்காரனே வந்து எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வியப்பாக தான் இருக்குது. அதுக்கான ரிசர்ச்லாம் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ஊரில் நீங்கள் ஹை அண்ட் கார் வச்சிருந்தாலும் சரி, ஏன்னா பால்வாக்கருக்கு அவங்க ஊர்லேயே நடக்க தானே செஞ்சுது. ஸோ அது ஹை அண்ட் காராக இருந்தாலும் சரி, ஹை அண்ட் பைக்காக இருந்தாலும் சரி, நம்ம ஊர் ரோடுகளில் மித வேகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹை அண்ட் பைக்கை பயன்படுத்தும் போது, ஏன்னா அந்த டீனேஜில் இருக்கும்போது, அந்த யங்ஸ்டராக இருக்கும்போது கொஞ்சம் இன்னும் ஸ்பீடாக போகணும் அப்படின்னு வந்து தோணும். அதனால இந்த ஹை அண்ட் பைக்குகளை இந்தியாவில், அதுவும் நம்ம ஊர் தமிழ்நாட்டில் பயன்படுத்துறத தவிருங்க. நீங்கள் எந்த வண்டியில் போனாலும் சரி மித வேகமாக போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு ஹெல்மெட்டை போட்டு போங்க. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏய் முடியெல்லாம் கொட்டுது மச்சான், அதனால நான் ஹெல்மெட் போடலன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் சொல்லணும்னு தோன்ற விஷயம் நமக்கு வந்து உயிர் முக்கியமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணும். அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க, எப்பயுமே மிதவேகத்தோட போங்க, நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு தான் வந்து சிட்டிக்குள்ளே லிமிட்னா அதுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, எப்பயுமே ஒரு இடத்துக்கு நம்ம இருபது நிமிஷம் லேட்டாக போகலாம், தப்பு இல்லை, முப்பது வருஷம் முன்னாடியே போயிடக்கூடாது மேலே அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன். rahul tiky அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்.